சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலினின் வேண்டுகோளின்படி குப்பைகளை தரம் பிரித்து தூய்மையான சென்னை மாநகரை உருவாக்கும் நோக்கத்தோடு சென்னை சேப்பாக்கம் தொகுதியை முன்மாதிரி தொகுதியாக மாற்றும் வகையில் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு குப்பையில்லாத சென்னையை உருவாக்குவது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஜூலை 31ஆம் தேதி திருவல்லிக்கேணி ராயப்பேட்டை ஜாம்பஜார் பகுதியில் நடைபெற்றது. திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்க தலைவர் திரு VP மணி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சென்னை மாநகராட்சி நிலைக்குழு தலைவர் திரு சிற்றரசு, மண்டலக்குழு தலைவர் திரு மதன்மோகன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் சிவராஜசேகரன், ஈஸ்வரி மற்றும் சென்னை மாநகராட்சியின் தூய்மை பணியாளர்கள், செயற்பொறியாளர்கள், சென்னை திருவல்லிக்கேணி வியாபாரி சங்க நிர்வாகிகள், பகுதி பொதுமக்கள் என பலரும் பங்கேற்று விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை கடைக்கடைக்காக சென்று வழங்கியும் விழிப்புணர்வு குறித்த பதாகைகளை கையிலே ஏந்தியும் பேரணியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சி குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சென்னை மாநகராட்சி நிலைக்குழு தலைவர் சிற்றரசு கூறுகையில், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியை குப்பையில்லாத முன்மாதிரி தொகுதியாக உருவாக்கும் வகையில் இந்த விழிப்புணர்வு பேரணி நடைபெறுவதாகவும் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
அவர்களுடைய முன்னெடுப்பிலே இன்றைக்கு சென்னை பெருநகர மாநகராட்சியும் மற்றும் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியுடைய வியாபாரி சங்கமும் இணைந்து வியாபாரிகளிடத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக குப்பையில்லா தொகுதியாக இந்த தொகுதியை முன்மாதிரியாக மாற்றி காட்ட வேண்டும் என்ற எண்ணத்திலே, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே இன்றைக்கு இந்த பகுதியிலே வியாபாரிகளை சந்தித்து கடைகளுக்கு வரும் வாடிக்கையாளர்கள் குப்பைகளை வெளியிலே போடாத வண்ணமும், கடைகளிலே ஏற்படுகின்ற கழிவுகளை வெளியே கொட்டாத வண்ணமும், சென்னை பெருநகர மாநகராட்சியிலே வருகின்ற வாகனங்களிலே முறையாக அவர்களிடத்து அந்த குப்பையை சேர்த்துவிட வேண்டும் என்ற விழிப்புணர்வை இன்றைக்கு இந்த ஜாம்பஜார் பகுதியிலே வீதி வீதியாக சென்று கடைகள் தோறும் சென்று துண்டறிக்கைகளை கொடுத்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றோம். கடந்த கால ஆட்சியிலே எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் உடனடியாக வியாபாரிகள் மீது நடவடிக்கைகள் பாயும்.
இந்த ஆட்சியிலே அது போன்ற ஒரு செயல் ஈடுபடக்கூடாது என்பதற்காக எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பும் மக்களிடத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்ற எண்ணத்திலே இன்றைக்கு இந்த பகுதியிலே இந்த வியாபாரிகளிடத்திலே விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்றோம். இது பேரணியாக சென்று தொகுதி முழுவதிலும் இருக்கின்ற வியாபாரிகளிடத்திலே அந்தந்த பகுதியிலே இருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்கள் இணைந்து சென்னை பெருநகர மாநகராட்சி இணைந்து இந்த விழிப்புணர்வு பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்போம். இனி வரும் காலங்களிலும் இது தொடரும். இனி வரும் காலத்தில் குப்பையில்லா ஒரு தொகுதியாக இந்த சட்டமன்ற தொகுதி முன்மாதிரியாக விளங்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விலே எங்களுடைய மண்டல குழு தலைவர் அருமை சகோதரர் மதன் மோகன் அவர்களும், அதே போல மாமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் சிவராஜசேகரன் அவர்களும், அதே போல அருமை அக்கா ஈஸ்வரி வெங்கடேசன் அவர்களும், இதை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய அருமை சகோதரர் மாநில வர்த்தக அணியின் துணை செயலாளர் VP மணி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் 9 சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். வியாபாரிகளே, வியாபார பெருமக்களே, பொதுமக்களாகிய நீங்கள் தயவு செய்து உங்களது குப்பைகளை கீழே போடாமல் உங்களது குப்பை தொட்டிகளை பச்சை கலர் பின், நீல கலர் பின் என இரண்டு குப்பை தொட்டிகளை வாங்கி வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மக்களுக்கெல்லாம் கொடுங்க, பப்ளிக்லாம் கொடுங்க.